நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே ஒரு அற்புதமான கட்டத்திலே நாம் இருக்கிறோம். வெங்கடரமணி என்பவரும் அவருடைய நண்பரும் சுற்றுலா போல் புறப்பட்ட சமயத்திலே காஞ்சிபுரத்திற்கு சென்று மகா பெரியவரை தரிசனம் செய்ய, மகா பெரியவரும் அவர்களை பார்த்து எனக்கு ஒரு உதவி செய்வீர்களா என்று கேட்க, எங்களுக்கு கிடைத்த பெரிய பாக்கியம் என்று இவர்கள் சொல்ல, ஆதிசங்கரருடைய வைர பாதுகைகளை எடுத்து வந்து தன்னுடைய காவி துண்டிலே கட்டி அதை இவர்கள் வசம் ஒப்படைத்து, இதை எடுத்துக்கொண்டு போய் மும்பையில் இருக்கிற ஜெயேந்திர பெரியவரிடம் கொடுத்து பூஜிக்க சொல்லுங்கள் என்று பெரியவர் சொல்ல, அதை கண்களில் ஒற்றிக்கொண்டு அதை எடுத்துக்கொண்டு விமான நிலையத்திற்கு வந்தது வரை நேற்று சிந்தித்தோம். அதற்கு பிறகு என்ன ஆயிற்று? விமான நிலையத்திலே எந்த பொருட்களை எப்படி எடுத்து செல்ல வேண்டும் என்று விதிகள் இருக்கிறது. இது ரொம்ப விலை மதிப்பில்லாதது. அதே சமயம் மிக வெளிப்படையாக இது திருவடி, இதில் வந்து கடத்தலுக்கோ தவறான சிந்தனைகளுக்கோ துளியும் இடம் கிடையாது. இது ஆதிசங்கரருடையது என்று தெரிந்த மாத்திரத்தில் விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் எல்லாம் ஓடி வருகிறார்கள். எப்பேற்பட்ட ஒரு திருவடி, ஆதிசங்கரரே விமான நிலையத்திற்கு வந்தது போல கற்பனை செய்து பாருங்கள். அப்பொழுதுதான் இதனுடைய சிறப்பு நமக்கெல்லாம் புரியும். பரவாயில்ல, அங்கே இருக்கிறவர்களுக்கு அந்த மதிப்பு தெரிந்திருக்கிறது. வந்தவர்கள் தயவு செய்து மூட்டையை திறந்து எங்களுக்கு காட்டுங்கள், நாங்கள் வந்து தொழில் நிமித்தம் இதை பார்க்கணும் பரிசோதிக்கணும் என்பதற்காக எல்லாம் கேட்கல, அது ஒரு பக்கம். நாங்களும் இதை வணங்கி கொள்கிறோம், ஏன்னா எங்களை தேடி இது வந்திருக்கிறது, இந்த வாய்ப்பை நாங்கள் விட்டுவிட தயாரில்லை என்று சொல்லி, அது மட்டுமல்ல, இங்கு இருக்கின்ற எல்லோருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கணும், அதனால புறப்படுகின்ற விமானத்தை கூட ஒரு மணி நேரம் தாமதமாக நாங்கள் விமானத்தை கிளப்புறோம், அதை பற்றி கவலை இல்லை, தொழில்நுட்ப கோளாறு என்று கேட்டால் சொல்லிக் கொள்கிறோம் என்று அந்த அளவிற்கு பக்தியை காட்டுகிறார்கள். அதற்கு பிறகு விமான நிலையத்திலே ஒரு குறிப்பிட்ட இடத்திலே அந்த பாதுகைகள் வைக்கப்பட்டு எல்லோரும் வந்து வணங்கி செல்லுகிறார்கள். சென்ற பிறகு அந்த இரண்டு பேரும் திரும்பவும் பெரியவர் கட்டியது போலவே மூட்டையை கட்டி கையிலே எடுத்துக்கொண்டு டிக்கெட்டுகளை கேட்கும் பொழுது ஏர் இண்டியாவை சேர்ந்த அந்த விமான நிலைய அதிகாரி சொல்லுகிறார், மேலிடத்திலே பேசிவிட்டோம், இதை எடுத்து செல்கின்ற உங்களுக்கு போக வர எங்களுடைய நிறுவனமே பொறுப்பேற்றுக் கொள்கிறது, நீங்கள் டிக்கெட் எடுக்க தேவையில்லை, இதன் நிமித்தம் உங்களுக்கு எந்த செலவும் வைத்துவிடக்கூடாது, இந்த பாதுகைகளோடு நீங்கள் எங்கள் விமானத்தில் பயணிப்பது என்பது எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம், அந்த பாக்கியத்திற்கு நாங்கள் தருகிற காணிக்கை உங்களுக்கான டிக்கெட் என்று சொல்லி அவர்கள் இருவரையும் அழைத்து கொண்டு போய் எக்கானமி கிளாஸ், எக்ஸிக்யூட்டிவ் கிளாஸ் என்று இரண்டு இருக்கிறது. அதில் எக்ஸிக்யூட்டிவ் கிளாஸில் சௌகரியமாக அவர்களை அமரச் செய்து அந்த விமானமும் அங்கிருந்து மும்பை நோக்கி புறப்படுகிறது. மும்பை சென்று சேர்ந்த நிலையில் அங்கிருந்து ஜெயேந்திர பெரியவர் தங்கியிருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று அங்கே இந்த பாதுகைகள் ஒப்படைக்கப்படுகின்றன. அதை பார்த்த மாத்திரத்திலே ஜெயேந்திர பெரியவர் ஆனந்த கண்ணீர் விடுகிறார். தான் இங்கே கோபூஜை செய்த போது பசுமாடு இறந்து விட்டது தெரிந்து பெரியவர் தனக்கு ஆத்மசக்தியை அதிகம் அளிப்பதற்காகவும் காலடியில் பிறந்த ஆதிசங்கரருடைய பாதுகைகளே அந்த மும்பை மண்ணை தீண்ட வேண்டும் என்று விரும்பியதை உத்தேசித்து அதை செய்த அந்த அற்புதத்தை நினைத்து அப்படியே ஒரு ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார். பெரியவருடைய பாதுகைகள் மட்டுமல்ல, ஆதிசங்கரருடைய பாதுகைகளும் பெரியவருடைய வாழ்க்கையில, பல பக்தர்களுடைய வாழ்க்கையிலே பல அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறது. இங்கே ஜெயேந்திர பெரியவர் அவர்களுக்கு இருக்கிற பெரியவர் பக்தி இருக்கிறதே, அதை பற்றி குறிப்பிட வேண்டும். இன்றைய பெரியவர் நம்ம எல்லாம் வழிநடத்தி கொண்டிருப்பவர், அவருடைய இடத்திலே இருந்து கருணை மழை பொழிந்து கொண்டிருப்பவர். அவருடைய குருபக்தியை தெரிந்து கொள்வதற்கு ஒரு சம்பவம். திரு வெங்கட்ரமணி அவர்களுடைய வீட்டிலே பெரியவருடைய பாதுகை இருப்பது இவருக்கு தெரியும். ஒரு முறை யாத்திரையின் போது இவருடைய இல்லத்திற்கு வந்த பொழுது கேட்கிறார், பெரியவா பாதுகை இருக்குதானே என்று கேட்டு, ஆமாம் பூஜை அறையில் இருக்கிறது என்று சொன்னவுடன், எப்பொழுது வந்தாலும் இவர்களுடைய இல்லத்திலே பெரியவருடைய படத்திற்கு பூஜை செய்வார், அடுத்து பெரியவருடைய பாதுகைக்கு பூஜை செய்வார். இந்த முறை அவர் உள்ளே போய் கதவை சாற்றி கொண்டு பெரியவருடைய பாதுகைக்கு பூஜை செய்கிறார். பூஜை செய்துவிட்டு கதவை திறந்து கொண்டு வெளியே வரவும் வெங்கடரமணி குடும்பத்தார் இவரிடம் கேட்கிறார்கள், மகாபெரியவா பாதுகைகள் எங்களிடம் இல்லத்தில் இருப்பது போல் தங்களுடைய பாதுகைகளும் எங்களுடைய வீட்டில் வேண்டும், ஆகையினாலே எங்களுக்கு தங்களுடைய பாதுகையை நீங்கள் தர வேண்டும் என்று கேட்கிறார்கள். அதுக்கு ஜெயேந்திர பெரியவா என்ன சொன்னா தெரியுமா? நானே அந்த பாதுகைகளை பற்றி கொண்டிருப்பவன், அதுதான் என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறது. அந்த பாதுகைகளை விட பெரியது எதுவுமே கிடையாது. அத்தோட கொண்டு போய் என்னோடதை சேர்த்துடாத, அது ஒன்றே போதும், அதன் முன்னால் நான் ஒன்றுமே இல்லை என்று தன்னுடைய குரு பக்தியை, மகா பெரியவர் பால் தனக்கு இருக்கும் பற்றுதலை அந்த இல்லத்தில் அவர் வெளியிட்ட அந்த தருணம், அதை அந்த குடும்பத்தவர்கள் பார்த்து இப்படி கூடவா ஒரு பெரிய குருபக்தி இருக்க முடியும் என்று ஆச்சரியப்பட்டு போனார்கள்.
இப்படி பெரியவருடைய பாத ரட்சைகளுக்கு பின்னாலே நிறைய செய்திகள். ஒருமுறை தஞ்சாவூர் பக்கமாக பெரியவர் யாத்திரை போகும்பொழுது சாலையிலே நடந்து கொண்டு வருகிறார். அப்பொழுது அவரை சாலை ஓரத்திலே நின்று கொண்டு ஒரு நாவிதர் கைகூப்பி தொழுகிறார். அப்படியே சாஷ்டாங்கமாக சாலையிலே விழுந்தும் வணங்குகிறார். பெரியவர் நின்று பார்த்து அவருக்கு அனுகிரகம் செய்கிறார். அப்ப அவர் கேட்கிறார், சாமி உங்ககிட்ட நான் ஒன்று கேட்டால் நீங்கள் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே என்று கேட்க, என்ன என்று கேட்கிறார். உங்களை பார்க்கும் பொழுது எனக்கு எங்கள் குலசாமியை பார்க்குற மாதிரியே இருக்கு. என்னுடைய வாழ்க்கையில் பெரிய சந்தோஷங்களெல்லாம் எதுவும் இல்லை. உங்களை பார்த்த பிறகாவது வரணும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் காலில் போட்டுட்ருக்கிற இந்த செருப்பை எனக்கு கழட்டி கொடுத்தீங்கன்னா அதை நீங்களா நினச்சி நான் வச்சுப்பேன் என்று கேட்கிறார். அவருக்கு அதுக்கப்புறம் அவர் எப்படி நடந்து போவார், கல்முள் குத்துமே, இதெல்லாம் தோணலை. ஏன்னா அவருக்கு அந்த அப்பொழுது அதையெல்லாம் சிந்திக்கிற நிலையில் அவர் இல்லை. அவருடைய பக்தி எந்த வடிவிலாவது பெரியவர் தன் வீட்டிற்கு வரமாட்டாரா என்று எண்ணச் செய்கிறது. பெரியவர் அதை பற்றி கவலையே படலை. உடனே அங்கேயே கழட்டி அவர் கையில் கொடுத்துட்டார். வைத்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர் வெறும் காலோடு அந்த சாலையில் நடந்து போக தொடங்கினார். அந்த பாத குரடுகள் அந்த நாவிதர் வாழ்க்கையில எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தினது தெரியுமா? நாளை சொல்கிறேன்.